அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மார்கழி மாதத்துடைய கூடாரவல்லி பூஜை. மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படுகின்ற மிக முக்கியமான பண்டிகையில் ஒன்று தான் கூடாரவல்லி. இது பண்டிகை மற்றும் விரத நாட்களில் ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. பெருமாளையே கணவனாக அடைய வேண்டும் அப்படின்னு விரும்பின ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரோட திருவடியில் போய் ஐக்கியமான திருநாள் தான் கூடாரவல்லி திருநாளாக கொண்டாடப்படுது. இந்த நாள் நமக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. இன்றைக்கி மாலையில் நம்ம வீடுகளை செய்ய போகின்ற மிக எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகள். ஏன்னா ஆண்டாளை வேண்டி நம்ம இந்த ஒரு பாசுரத்தை படிச்சுட்டு நம்ம எளிமையான இந்த பூஜைகள் செய்கிறப்ப நமக்கு என்ன வேண்டி வரங்கள் கேட்குறோமோ அது எல்லாமே ஆண்டாளுடைய அனுகிரகத்தாலே நமக்கு நடக்கும் தான் ஐதீகம். குறிப்பாக யாராச்சும் பிரிஞ்சிருக்காங்க, திருமண வயதில் ஒரு கணவன் மனைவி ஏதாவது ஒரு மனசுக்குள்ளே இருக்க ஒரு சங்கடத்தால் பிரிஞ்சிருக்காங்க, இல்லை நல்ல ஒரு திருமணங்கள் நமக்கு கை கூடணும், விரும்பிய அந்த கணவன் இல்லாட்டி மனைவி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இன்றைய நாளில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களில் போய் நீங்கள் இது மாதிரி ஆண்டாளுக்கான போய் வழிபாடு போய் பண்ணிட்டு வந்தாலே போதும், நிச்சயமாக நமக்கு விரும்பிய வாழ்க்கை, அதுவும் நல்லபடியான ஒரு மன வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இன்றைய நாள் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகள் தான் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மார்கழி மாதம்னாலே நமக்கு ஆன்மீகத்துடைய ஒரு மாதம்ங்க. மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருப்பதன் மூலமாக இந்த மாதத்துடைய சிறப்புகள் நமக்கு எல்லாருக்குமே தெரிய வரும். இந்த மாதத்தில் திருப்பாவை படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் முதல் 5 பாடல்கள் வழியாக நோன்பு இருக்கிறதுடைய அந்த மாண்புகளை சொல்கிறாங்க. அடுத்து 6லேருந்து 15 வரக்கூடிய அந்த பாட்டில் கண்ணனுடைய லீலைகள் எல்லாம் சொல்கிறாங்க. அதோட அறியாமையில் மூழ்கி உறங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆயர்குல பெண்களையும் மானிடர்களையும் அவங்க காலையில் நம்ம ஏந்திரிக்கணும் அப்படிங்கிறதுடைய முக்கியத்துவத்தை சொல்லி பாடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி 16லேருந்து 25வது பாசுரம் வரைக்குமே கண்ணனுடைய மாளிகை, அதோட சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த அருள் கிடைப்பதற்கு விதமாக அந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கு. 26வது பாடல் நமக்கு கண்ணனை நேரடியாகவே அழைச்சு ஆயர்குல பெண்கள் நோன்பு இருக்க தேவையானவற்றை பரிசாக அளிக்கும்படி கேட்கிறார். அடுத்து வரக்கூடிய 27வது பாடல், இந்த பாடலை வச்சு தான் நமக்கு இந்த பாட்டோட பேஸ் வச்சு தான் நமக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கூடாரவல்லி அப்படிங்கிற ஒரு பூஜையே நமக்கு நடக்குது. இந்த 27வது பாட்டில் கண்ணன் எப்படியுமே தன்னுடைய பேரருளை நமக்கு தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவன் கையை பிடிப்பது அந்த உறுதியாகிவிட்ட நிலையில் கண்ணன் தன்னை கைப்பிடிக்கக்கூடிய சமயத்தில் தான் நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னு அழகுக்கு நிகராக ஓரளவுக்காச்சும் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லபடியான அந்த பூக்கள் எல்லாம் சூடி ஆபரணங்களை எல்லாம் அணிஞ்சு தன்னை அழகுபடுத்தி கொள்வதாக கூறப்பட்டிருக்கு.
பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் தனக்கும் ரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அக்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிப்பதாக கள்ளழகர்கிட்ட ஆண்டாள் நாச்சியார் வேண்டிக்கிறாங்களாம். ஆனால் அவர் நினைச்சபடியே ரங்கநாதர் கூட கைகோர்த்த ஆண்டாள் நாச்சியார் அரங்கனுடன் ஐக்கியமாகிவிட்டார். ஆனால் கள்ளழகருக்கு அவர் சமர்ப்பிப்பதாக சொன்ன அக்கார அடிசலும் வெண்ணையும் வந்து சமர்ப்பிக்காமலே இருந்தது. அது சின்னதான மனசுக்கு வருத்தங்கம் இருந்துகிட்டே இருந்தது. இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு விஷயங்கள் நம்ம சுவாமிக்காக நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம செய்யாமல் 2000 வருஷங்கள் இந்த வேண்டுதல் வந்து அவங்களுக்கு நடக்கவே இல்லையா. 2000 வாழ்ந்ததாக அந்த வருஷத்துக்கு அப்புறமேட்டு அந்த 2000 வருடங்களுக்கு அப்புறம் வந்த ராமானுஜர் வந்து ஆண்டாளுடைய ஆசையையும் அவருடைய வேண்டுதலையும் கேள்விப்பட்டாராம். உடனே அவர் ஆண்டாளுடைய நேர்த்தி கடனை தான் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளழகர் கோவில் முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட அனுமதியெல்லாம் பெற்று 100 அண்டாக்களில் வந்து அக்கார வடிசலையும் வெண்ணெயையும் சமர்ப்பித்தாராம். இதனால் 2000 வருஷங்களாக நிறைவேறாத தன்னுடைய ஆண்டாளுடைய அந்த வேண்டுதலானது நேர்த்திக்கடன் நிறைவேறியது. அதை நிறைவேற்றியவர் ராமானுஜர். கள்ளழகருக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்திய ராமானுஜர் அந்த பிரசாதத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய கோவில் கொண்டிருந்த ஆண்டாளை போய் பார்க்கறதுக்காக சென்றார். ஆனால் வயது வித்தியாசம் பார்க்காத ஆண்டாள், ஏன்னா 2000 வருஷத்துக்கு அப்புறமேட்டு வந்தது தான் ராமானுஜர். ஆனால் ராமானுஜரை வந்து தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றிய காரணத்துக்காக அண்ணனே அப்படின்னு அழைத்ததாக தல வரலாறு சொல்லுது. ஒரு பொண்ணோட மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், ஆசைகள் இதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு பொறுப்பு வந்து அவளுடைய பெற்ற தந்தைக்கு தான் இருக்குது. அந்த பொறுப்பு ஆனது தந்தைக்கு ஆனதுக்கு அப்புறமேட்டு கூட பிறந்த அண்ணனுக்கு தான் இருக்கும். அதனால தான் ராமானுஜர் வந்து ஆண்டாள் நாச்சியாரை வந்து அண்ணன்கிற உரிமையில் அழைத்ததாக புராணங்கள் சொல்லுது. அன்னையிலிருந்து திருப்பாவையுடைய 27வது பாசுரத்தில் பால் சோறு மூட நெய் பெய்து அப்படின்னு இருக்கிறதுனால அக்கார வடிசலான பால் சோறு 100 அண்டாக்களில் சமர்ப்பிக்கக்கூடிய வழக்கம் இன்றைக்குமே அழகர் மலையில் இருக்கக்கூடிய கள்ளழகர் ஆலயத்தில் நடைபெற்று வருது. இது பின்னாடி போக போக எல்லா வைணவ ஆலயத்திலுமே இது ஒரு நடைமுறை வழக்கமாகவே மாறிப்போச்சு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில், திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில், அப்படி கள்ளழகர் ஆலயத்தில் இந்த விழாவானது ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த வைபவத்தப்ப 120 லிட்டரு பால், 250 கிலோ அரிசி, 15 கிலோ கல்கண்டு, அப்படி கிலோ கணக்கில் முந்திரி, பாதாம், அந்த உலர் திராட்சை, இது மாதிரி எல்லாமே சேர்த்து நல்ல சுண்ட காய்ச்சி அக்கார வடிசலும் வெண்ணையும் கள்ளழகருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அப்படி அவங்க நம்ம சமர்ப்பிக்கிறப்ப நம்மளால் இந்த அளவுக்கு பெரிய அளவில் அண்டாக்கள்லாம் வீட்டில் நம்ம சமர்ப்பிக்க முடியாட்டியும் கூட சின்னதான கொஞ்சோண்டு, அதாவது ஒரே ஒரு கிண்ணம் அளவுக்காச்சு இன்றைய மாலை நேரத்தில் அக்கார வடிசல், அதாவது சர்க்கரை பொங்கல் தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறாங்க, பால் ஊற்றி பாலிலே நம்ம ஃபுல்லாக அப்படியே வேக வச்சு அப்படி பண்ணுகின்ற அந்த பால் சோறு தான் அக்கார வடிசல். ஆனால் நெய் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இட்டு உங்ககிட்ட என்ன இருக்கோ முந்திரி பருப்பு, அந்த சர்க்கரை பொங்கலுக்கு நம்ம என்னெல்லாம் போடுவோமோ அது மாதிரியான அந்த பதார்த்தங்கள் எல்லாம் போட்டு சுவாமிக்கு நம்ம ஆத்மார்த்தமாக இன்றைக்கி நீங்கள் சமர்ப்பித்தாலே போதுங்க. அப்படி நம்ம சுவாமிக்கு நம்ம வைக்கிறப்ப, பிரசாதம் வைக்கிறப்ப இந்த திருப்பாடல் நம்ம பாடுறதுங்கிறது திருப்பாவையுடைய இந்த பாடல் வந்து 27வது பாடலை சொல்லி படிக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி மாலையில் பூஜையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு சுவாமிக்கு பிரசாதமாக இது மாதிரி கொஞ்சம் சக்கரை பொங்கலும், அதாவது பால் சோறும் அதோடு கூட கொஞ்சோண்டு வெண்ணெய் இருந்ததுன்னா நீங்கள் வைங்க. வேறு ஏதாவது பழங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் வைக்கலாம். அப்படி வச்சதுக்கப்புறமேட்டு கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா அப்படின்னு தொடங்குகின்ற 27வது இந்த பாடலை நீங்கள் வந்து இன்றைக்கி மாலையில் பூஜையில் நீங்கள் பாடி, நீங்கள் வந்து கோவிலாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் இந்த இடத்துல இந்த பால் சோறு அப்படின்னு சொல்லப்படுகின்ற அக்கார வடிசல் செஞ்சு நம்ம சுவாமிக்கு நிவேதனமாக வச்சு நம்ம வந்து வணங்கி ஆண்டாளை வேண்டிக்கிட்டோன்னா என் வேண்டும் வரங்களை எல்லாம் ஆண்டாளே நமக்கு தருவாளுங்கிறது தான் ஐதீகம். இந்த கூடார வள்ளி நாளுங்கிறது கண்ணன் வந்து ஆண்டாளை ஆட்கொள்ளப் போவதாக ஆண்டாள் உறுதியாகிய நம்பிய வந்து ஒரு நன்னாள். ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தில் பரமாத்மா வந்து ஜீவாத்மாவை தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொள்வது உறுதி அப்படிங்கிறத ஒரு நிரூபித்த நிகழ்வு தினம்தான் இன்னைக்கு. இந்த நாளில் நம்ம நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டு, நல்ல புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு, நல்லா ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா பார்க்கறதுக்கே ஒரு மங்களகரமாக நம்முடைய இந்த பூஜைகளை நம்ம செஞ்சோன்னா எப்படி ஆண்டாளுடைய மன விருப்பத்தை ரங்கநாதர் வந்து நிறைவேற்றி கொடுத்தது மாதிரி நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக ஆண்டாளை, அதுவும் பெண்களுடைய மன விருப்பத்தை ஆண்டாள் நமக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாருன்னு நம்பிக்கை. உங்களுக்கு முடியுங்கிற பட்சத்தில் நீங்கள் மாலையில் கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களால் முடிந்த மங்கள பொருட்கள், ஒரு வெத்தலை பாக்கு பழம், மஞ்சள் குங்குமம், அப்படி கண்ணாடி வளையல், அப்படி என்ன முடியுமோ நீங்கள் கொடுக்கலாம். அப்படி அது மாதிரிலாம் டக்குன்னு பதிவை தான் தாமதமாக பார்த்தோம் அப்படிங்கிறவங்க சும்மா மாலை நேரத்தில் பூவாச்சும் யாருக்காச்சும் உங்களால் முடிந்த ஒரு பொருட்கள் நீங்கள் இப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு நல்லபடியான பாக்கியங்கள், நம்ம வேண்டும் வரங்கள் எல்லாமே கிடைக்குங்கிறது தாங்க ஐதீகம். நிச்சயமாக இந்த நாளில் நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறை செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நல்லபடியாக ஆண்டாளுடைய அந்த அனுகிரகத்தாலே நடக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டுமல்லாமல் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஆண்டாள் நாச்சியாரே போற்றி அப்படிங்கிற அற்புதமான வார்த்தையை பதிவிடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.